காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு, கிராம்பு, பட்டை எல்லாத்தையும் போட்டு வெடிக்க விடுங்க. கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் இதை போட்டுக்கோங்க. வணங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை லேசாக கிண்டி விட்டுட்டு ரெண்டு தக்காளி அரிஞ்சு போட்டுக்கோங்க, குட்டி குட்டியாக வெட்டி. தக்காளி நல்லா வணங்கட்டும். தக்காளி வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் சீக்கிரம் வணங்கிடும். அதுக்காக சீக்கிரம் உப்பு போட்டு வணக்கணும். தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. பார்த்தீங்களா எப்படி வணங்கிருக்குன்னு? வணங்கினே ரெண்டு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அதையும் வணக்கி விடுங்க. காளானை நல்லா தோல் உரிச்சு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். வெட்டி நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. தக்காளி சாறு, பச்சை மிளகாய், அந்த இதெல்லாம் சாரெல்லாம் இதில் சேரணும். காளான் அதெல்லாம் நல்லா வணக்கி விடுங்க. கொண்டு அரைச்சி வச்சிருக்க விழுதை போட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த சாரெல்லாம் அதில் சேரட்டும், நல்லா வணங்கட்டும். அஞ்சு நிமிஷம் நல்லா வணங்கணும், வணங்கட்டும். பார்க்கலாம். பாருங்க, கொஞ்சம் நல்லா வணங்கிருச்சு. வணங்கினோடனே கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஆச்சி குழம்பு பொடி, அதான் கரம் மசாலா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், வரமிளகாத்தூள், கொஞ்சம் குழம்புத்தூள், வீட்டில் அரைச்ச தூள், இதெல்லாம் போட்டுக்கோங்க. அதை போட்டு எல்லாம் கலந்து விடுங்க. ஒரு பாருங்க, காளானில் தண்ணி கிண்ணி ஊற்றக்கூடாது. இஞ்சி பூண்டு சா அரைச்சி போட்ட அந்த தண்ணி, தக்காளி தண்ணி, இதெல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. தண்ணி எதுவும் நாங்கள் ஊற்றலை. இப்போ அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். தண்ணியிலேயே கடைசியாக தேங்காய் பால் எடுத்து புழிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படியே பாலை மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த பால் குழம்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஊற்றிக்கோங்க.
கொஞ்சமாக தான் தண்ணி, இவ்வளோதான் தண்ணியை சேர்க்குறேன் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா கிரேவி எவ்வளோ சூப்பராக இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பக்கத்தில் சாப்பாடு விசில் வருது. காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லியும் புதினாவும் தூவி விட்டுருங்க. தூவி விட்டு ஒரு கிண்டு கிண்டி சாப்பாடு போட்டு பரிமாறுங்க. Very simple. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.